Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவை வந்து பார்க்க போகின்றோம். அமிர்த கடிகை நேரம், கோடீஸ்வரர்கள் மார்வாடிகளின் ரகசிய சூட்சும பூஜை நேரம். நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த நேரத்தில் செய்யக்கூடிய பரிகாரமோ பூஜையோ சரி, உங்களுக்கு கோடி நன்மைகளை அள்ளித்தரும். இது வந்து ஒரு ரகசிய வழிபாட்டு நேரம் அப்படின்னு சொல்லலாம். தங்கத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடிய இந்த அற்புதமான நேரத்தை பயன்படுத்தி நீங்களும் இந்த வழிபாட்டை வந்து செய்யுங்கள். இது வந்து thurkkai valipadu. துர்க்கையை வந்து நம்ம வழிபாடு செய்வதில் நிறைய நன்மைகள் வந்து இருக்கின்றது. எவ்வளவு பெரிய கெட்ட நேரத்திலும் நமக்கு வந்து ஒரு நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் தினமும் அந்த ராகு கால நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய அந்த அமிர்த கடிகை நேரம் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிந்து கொண்டு அந்த நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டு பாருங்கள். நீங்களும் நிச்சயமாக கோடீஸ்வரர் ஆகலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அமிர்த கடிகை நேர thurkkai valipadu நீங்கள் வந்து எந்த ராசி எந்த நட்சத்திரம் தோஷம் இருக்கின்றதா இல்லையா அதெல்லாம் தேவையே இல்லை. கண்ணை மூடிக்கொண்டு இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் துர்க்கை அம்மன் வழிபாட்டை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்தான், ஒரு பூஜை தான் வந்து இந்த அமிர்த கடிகை நேர பூஜை நேரம். இதை வந்து நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபடுவதற்கு நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து செய்ய வேண்டும். துர்க்கை அம்மன் பட படம் வந்து வீட்டில் இருந்தால் நீங்கள் இந்த பூஜையை வந்து வீட்டிலேயே நீங்கள் தாராளமாக செய்யலாம். கோவில் அருகில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தினமுமே அந்த நம்ம சொல்லக்கூடிய நேரத்தில் கோவிலுக்கு சென்று துர்க்கை அம்மனுக்கு உங்களது கையால் இரண்டு அகல் விளக்கை ஏற்றி நீங்கள் வழிபட்டே வாங்க. அப்படி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் துர்க்கை அம்மன் ஆலயம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் நம்ம சொல்லக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்தி தினமும் விளக்கேற்றி எளிமையாக இப்படி வழிபாடு செய்வதன் மூலம் ஒரே வாரத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு அதிர்ஷ்டம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். துர்க்கை அம்மன் வந்து உங்களை வாழ்க்கையின் உயரத்திற்கு நிச்சயமாக கூட்டிச் செல்வாள். இதற்கு நீங்கள் வந்து ஒரு அகல் விளக்கு, இரண்டு அகல் விளக்கு வாங்கி தொடர்ந்து டெய்லி அந்த விளக்கிலேயே நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். அமிர்த கடிகை நேரம் அப்படின்னா அது வந்து ராகு கால நேரத்தில் ஒரு பகுதி தான். அது என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். தினசரி ராகு கால நேரம் வரும். அந்த நேரத்தை இப்போ நம்ம கொடுத்துருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா மாலை நாலரை டு ஆறு, திங்கட்கிழமை காலை ஏழரை டு ஒன்பது, செவ்வாய் மதியம் வந்து மூணு டு நாலரை, புதன்கிழமை மதியம் பன்னெண்டு டு ஒன்றை, வியாழக்கிழமை மதியம் ஒன்றை டு மூணு, வெள்ளிக்கிழமை காலை பத்தரை பன்னெண்டு, சனி காலை ஒன்பது டு பத்தரை. இப்போது இதில் அந்த அமிர்த கடிகை நேரத்தை நம்ம வந்து எப்படி பார்ப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதில் வந்து கடைசி அந்த ஒரு அரை மணி நேரம் ஐந்து முப்பதிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அரை மணி நேரம்தான் ராகு காலத்தின் கடைசி அரை மணி நேரம்தான் அந்த அமிர்த கடிகை நேரம். வெள்ளிக்கிழமை நம்ம துர்க்கைக்கு ராகு காலத்தில் விளக்கேற்றுவோம். அதாவது பத்தரை பன்னெண்டு வெள்ளிக்கிழமை ராகு காலம். அந்த பத்தரை பன்னெண்டில் அந்த பதினொன்று முப்பதிலிருந்து பன்னெண்டு மணிக்குள் இருக்கக்கூடிய நேரம்தான் அமிர்த கடிகை நேரம். இது வந்து எந்த பரிகாரம் செய்தும் எங்களுக்கு அது வந்து வேலையே செய்ய மாட்டேங்குது, எவ்வளவோ பூஜை புனஸ்காரம் விளக்கு ஏற்றோம் அது வந்து வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் செய் நினைக்கும் பொழுது இந்த துர்க்கை வழிபாட்டில் இந்த அமிர்த கடிகை நேரத்தை பயன்படுத்தி அந்த ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரத்தை பயன்படுத்தி தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் நீங்கள் thurkkai valipadu செய்யுங்கள். அந்த மாற்றத்தை நீங்கள் வந்து கண் குளிர காண முடியும். துர்க்கை அம்மன் அவ்வளவு அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு வாரி வழங்குவாள், பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குவாள். இதுவரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பூஜை புனஸ்காரம் அந்த பரிகாரங்கள் வேலை செய்யலை அப்படின்னா இதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். தினமும் உங்கள் வீட்டிலேயே எளிமையாக இரண்டு அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அப்படி முடியலையா மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து பஞ்சுத்திரி போட்டு துர்க்கை அம்மனை நினைத்து செவ்வரளி பூ வைத்து சாமி கும்பிடுங்க. ஒரு டைமண்ட் கல்கண்டு, ஒரு ஐந்து கல்கண்டை வைத்து நீங்கள் துர்க்கை அம்மனை மனதார, உங்ககிட்ட ஃபோட்டோ இல்லைன்னா கூட மனதார துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபட்டு இந்த நம்ம சொன்ன அந்த டெய்லி வரக்கூடிய நேரம் கொடுத்துருக்கோம், அதில் கடைசி அரை மணி நேரத்தில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து வாருங்கள். நிச்சயமாக ஒரு நீங்கள் தொடர்ந்து கூட செய்யலாம், உங்களுடைய இஷ்டம். உங்களுக்கு நல்லது நடக்கும், எப்பயுமே நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்யுங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நீங்கள் கணக்கில் வச்சுக்கிறீங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செஞ்சு வாங்க. ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு வந்து பல அற்புதங்கள் உங்கள் வாழ்வில் வந்து நடக்கும். ஏன்னா இது வந்து கோடீஸ்வரர்களின் சூட்சுமமான இந்த வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மார்வாடிகளின் சூட்சுமமான பரிகார நேரம், அந்த பூஜை நேரம். அவங்களாம் இந்த நேரத்தில் பூஜை செய்து தான் அவங்க வந்து வாழ்வில் வந்து இந்த அளவுக்கு வந்து உயரத்தில் இருக்கின்றார்கள். அதை நம்ம நினைப்போம் கோடீஸ்வரர்கள்லாம் சாமி கும்பிடுறதில்ல, அவங்க வந்து எங்கே அவ்வளோவா வெளியில் கோவிலுக்கெலாம் வரமாட்டாங்க அப்படின்னு. ஆனால் அவர்கள்தான் ரொம்ப ரொம்ப பக்தியோடு அந்த பூஜை புனஸ்காரங்களை கரெக்டான அந்த நேரத்தில் செய்து அவங்க வந்து பலன் பெறுவாங்க. அதனால் நீங்கள் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்கள் வீட்டில் வறுமை இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது. அந்த பண கஷ்டம் வந்து இருக்காது. கண்டிப்பாக உங்கள் தொழில் செய்தாலும் சரி அல்லது வேறு வ வேலையில் இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து உங்களுக்கு முன்னேற்றமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அந்த பொன்னும் பொருளும் வந்து குவிய தொடங்கும் அற்புதமான பூஜை நேரம்தான் இந்த அமிர்த கடிகை நேரம். ரொம்ப ரொம்ப எளிமையான துர்க்கை அம்மன் வழிபாடு. இதுக்கு வந்து அதிகமான செலவு கிடையாது. உங்களால் போட முடியலை, அன்னைக்கு வந்து பெண்கள் வந்து போட முடியலை, விளக்கு ஏற்ற முடியலை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய வேறு யாரையாவது ஏ ஏற்ற சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு வாரம் உங்களால் முடியும், கோவிலுக்கு சென்று இந்த நேரத்தில் ஏற்ற முடியும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை கோவிலுக்கு சென்று ஒரு வாரம் ஏற்றி பாருங்கள். ஒரு மகா அற்புதத்தை வந்து துர்க்கை அம்மன் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி தருவாள். சிலர் வந்து துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபடுவார்கள். அப்படி நீங்கள் ஏற்றும் பழக்கம் இருக்குது அப்படின்னா அந்த கோவிலில், வீட்டில் ஏற்றக்கூடாது, வீ கோவிலில் நீங்கள் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அல்லது அகல் விளக்கு இரண்டு விளக்கு வாங்கி ஏற்றி வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு இந்த நேரத்தில் வழிபாடு செய்வது அப்படின்றது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். கோடி நன்மைகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு ஆன்மீக பெரியோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி துர்க்கை அம்மன் வழிபாட்டிற்கு இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் செய்யும் பொழுது இரட்டை பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் குடும்பத்திற்கு எந்தவித கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற எந்த பாதிப்புமே உங்கள் குடும்பத்தை வந்து அண்டவே அண்டாது. அதிலிருந்து உங்களை வந்து துர்க்கை அம்மன் காப்பாற்றி மீட்டு உங்களை வந்து வாழ்வின் உயரத்திற்கு கண்டிப்பாக கூட்டிச் செல்லும் அற்புதமான வழிபாடு இது. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.